வணக்கம் மக்களே, இந்த ஈச்சம்பழத்தை வைக்கோலுக்குள்ளே வச்சா பழுக்குமா பழுக்காதான்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காத்தாட ஊஞ்சலாடிட்டு இருக்கும்போது தான் ஜன்னல் வழியே நம்மளை கொக்கி போட்டு இழுத்துச்சு. கண்ணை பறிக்கிற கலரில் இருக்கே இந்த ஈச்சம்பழம். அப்புறம் என்னங்க, ஈச்சம்பழம் பறிக்க களத்துக்குள்ளே கம்பும் கத்தியுமா இறங்கியாச்சு. கம்புல கத்தியை கொக்கியாக கட்டி பார்த்து பக்குவமாக கையில் காலில் முள்ளு கிள்ளு குத்தாமல் ஒரு வழியாக அங்கே எங்கன்னு உரசியும் உரசாமலும் ஈச்சங்கொலையை வெட்டி இறக்கியாச்சு. இதுவரை எல்லாம் நல்லா தான் போச்சு. பழத்தை பார்த்த பரவசத்தில் குட்டி தம்பி தாவி வந்துட்டான். ஆசையாக சாப்பிட்டு பார்த்தா பழம் இன்னும் பழுக்கவே இல்லைங்க. இதோட விட்டுருந்தா பரவாயில்ல, பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் பழுக்க வச்சு தரேன்னு தம்பட்டம் பண்ணிட்டு வந்தாச்சு. ரெண்டு மெத்தடில் பழுக்க வச்சேன். ஒன்று, அரிசி சாக்கில் கட்டி வச்சு ரெண்டு நாள் கழித்து பார்த்தேன்னா காய் கொஞ்சம் வாடி இருந்தே இல்லாமல் ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து என்ன பண்ணுனேன், நமக்கு இருக்கவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வைக்கோலுக்குள்ளே வகையை வச்சுட்டு அஞ்சு ஆறு நாள் கழித்து ஆசையாக எடுத்து பார்த்தா ஏமாந்த குருவிக்கு மொட்டை வாலுன்னு எல்லாமே சொதப்பிடுச்சுங்க. பாதி காஞ்சு மீதி கரிஞ்சியும் போச்சு. சே, வேஸ்ட்டாக போச்சேன்னு ஆதங்கப்பட்ட மனசை ஆசுவாசப்படுத்த அஞ்சு நாளுக்கு முன்னாடி வைக்கோலுக்குள்ளே வச்ச மாங்காயை பார்த்தேன்னா காய் கனிஞ்சு நல்ல பழமாக பழுத்திருந்துச்சு. இனி என்ன, இதை ஆளுக்கு ஒன்றா கொடுத்து எல்லாரையும் சரி கட்ட வேண்டியதான். வைக்கோல் மணத்தோட மாம்பழமும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஈச்சம்பழம் உங்கள் ஊரில் இருக்கா இல்லையா? இந்த ஈச்சம்பழத்தை இப்படி வைக்கோலுக்குள்ளே வச்சு பழுக்க வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே மக்களே, நம்ம எப்போவுமே நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்.